மோஸ்டா நம்ம பாடி ப்ரொஃபைலோ இல்ல லிபிட் ப்ரொஃபைலோ எடுக்கிறப்ப அதுல ஆல்கலைன் பாஸ்பேட் ஆர் A L P அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஆனா நம்ம யாருமே அத கொலஸ்ட்ரால் மாதிரி ரொம்ப சீரியஸாவோ ரொம்ப இம்பார்ட்டன்ஸோ கொடுக்கறது இல்ல. சோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க கேஷுவலா எடுக்கிற இந்த வேல்யூ ஹையா இருந்தா உங்க உயிருக்கே ஆபத்து வரலான்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? சோ A L P வந்து நம்ம லிவர் அண்ட் போன்ஸ்ல இருந்து செக்ரேட் ஆகிற ஒரு என்சைம் தான். சோ அந்த என்சைம் ஹை ஆச்சுன்னா உங்க போன்ஸ் ஆர் லிவர்ல ஏதோ ஒரு இஷ்யூ ஆக போகுதுன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. சோ லிவர்ல hepatitis, bile duct blockage, cirrhosis or fatty liver இருந்தா உங்க A L P increase ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்கு. அக்கார்டிங் டு ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, A L P இன்க்ரீஸா இருந்தா தேர்ட்டி பர்சன்ட் பீப்புள் நார்மல் ஏஜை விட சீக்கிரம் டெத் ஆயிருவாங்களாம். அதே மாதிரி ஃபார்ட்டி பர்சன்ட் பீப்புள் ஹார்ட் டிசீஸ்ல டெத் ஆக ரொம்ப சான்சஸ் இருக்குன்னு ரிசர்ச்சர் சொல்றாங்க. சோ இப்போ போன்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் டி தான் இதுக்கு பெரிய சைலண்ட் கில்லர். உங்களுக்கு தெரியுமா, இந்தியால பத்துல ஏழு பேருக்கு இந்த விட்டமின் டி டெபிஷியன்சி இருக்காம். இதனாலதான் போன்ஸ் வீக் ஆகுது, பாடி பெயின் அண்ட் சைலண்டா உங்க போன்ஸ் பிரேக் ஆக ரொம்ப சான்சஸ் அதிகமாவே இருக்கு. பட் இதை நீங்க ஆகாம பாத்துக்க இன்க்ரீஸ் A L P ஒரு வார்னிங் சைனா எடுத்துக்கோங்க. ஈவன் குழந்தைகளுக்கு கூட இந்த ப்ராப்ளம் வரது ரொம்ப காமனா இருக்காம். The reason என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, unsafe drinking water or poor நியூட்ரிஷன்னால கூட இந்த A L P rice ஆகுதான். சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, A L P வெறும் அடல்ட்ஸ்க்கு மட்டும் ரைஸ் ஆகிறது இல்ல, ஈவன் சைல்டுக்கு கூட இந்த ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னு ரிசர்ச்சர் சொல்றாங்க. சோ நீங்க ரொம்ப கவனமா பாத்துக்கணும். சோ நெக்ஸ்ட், இந்த A L P எப்படி ஹை ஆகுதுன்னா, ஃபாஸ்ட் ஃபுட், ஆல்கஹால் ஆர் அதிக நேரம் உட்கார்ந்து இருக்கனால, இது மட்டும் இல்லாம நமக்கு லேக் ஆஃப் சன்லைட் கிடைக்கிறனால அண்ட் இது கூட சேர்ந்து ரொம்ப சிவியர் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால தான் லிவர் அண்ட் போன் சேம் டைம்ல அஃபெக்ட் ஆகுதான். ஆனா உங்களுக்கு இதுல ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நீங்க இந்த ஹை A L P natural treatment R holistic வேல ட்ரீட் செய்தா கண்டிப்பா ஹை A L P கூட ஃபைட் செய்யலாம். சோ அதுக்கு home cooked food with less oil food சாப்பிடுங்க. நெக்ஸ்ட், நீங்க அட்லீஸ்ட் வீக்ல த்ரீ டு ஃபோர் டேஸ் ப்ராப்பரா எக்ஸசைஸ் செய்தா உங்க லிவர் அண்ட் போன்ஸை நீங்க ஈஸியா ப்ரொடெக்ட் செய்யலாம். Next, sugar, junk foods and ஆல்கஹாலை நீங்க கண்டிப்பா கட் செய்தே ஆகணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க இனிமேல் இந்த லிபிட் ப்ரொஃபைல் எடுக்கும்போது இந்த A L P ரொம்ப கவனமா பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.